மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். இன்றைய மன்னாவின் தலைப்பு, தன்னை நம்புவோரை விடுவிக்கும் தேவன். தம்மை நம்புவோரை விடுவிக்கும் தேவன். யாரெல்லாம் ஆண்டவரை முழுமையாய் நம்பி அவர் பின்னே வருகிறார்களோ அவர்களை முற்றுமுடிய விடுவிக்கிற தகப்பனாக நம்முடைய தகப்பன் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, 31ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம், தமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரர் முன்பாக அவரை நம்புகிறவர்களுக்கும் அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் பெரிதாயிருக்கிறது. என்னை கேட்கிற அருமையான தேவ சனமே, உங்களை விடுவிக்கிறவர், உங்களை தப்பு வைக்கிறவர், உங்களை பாதுகாக்கிறவர் நம் ஆண்டவர். நாம் அவரை நம்ப வேண்டும். நான் அடிக்கடி சபையிலே சொல்வதுண்டு, அவரை நம்புகிறவர்கள் தெம்பாயிருப்பார்கள், நம்பாமல் இருப்பவர்களுக்கு வம்பு வரும். தெம்பு வேண்டுமா வம்பு வேண்டுமா என்று கேட்பேன். தெம்பு வேண்டும் என்று சொல்லுவார்கள். தெம்பு வேண்டும் என்கிறவர்கள் அவரை நம்பித்தான் வேண்டும். அவரை நம்பினால் தெம்பாயிருப்பார்கள். நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரத்திலே 19ஆம் வசனம் சொல்லுகிறது, இன்றைய தினம் அவர் மேல் உங்கள் நம்பிக்கையை வைக்கும்படி இதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அப்படி உங்கள் நம்பிக்கை அவர் பேரில் வைப்பீர்களே ஆனால், அடுத்த அதிகாரம் 23ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, உங்களுடைய நம்பிக்கை யார் மேல் இருக்கிறது? நாம் கடந்த நாட்களிலே பார்த்தோம் அல்லவா, உங்களுடைய நம்பிக்கை உங்கள் சுயபுத்தின் மேல் காணாதபடிக்கு, ஞானி தன் ஞானத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல், பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல், வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பீர்கள் என்று சொன்னால், உங்களை எந்த சூழ்நிலையிலும் உங்களை விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார், வல்லவராயிருக்கிறார். ஆமென். கேட்கிற அன்பான தேவச்சனமே, ஆசா தன்னுடைய இக்கட்டான நிலையிலே தனக்கு எதிராய் போர் செய்ய வந்த அந்த எத்தியோப்பிய மன்னனாகிய அந்த சேராவை பார்த்து அவன் பயந்தாலும் ஆண்டவர் பேரில் நம்பிக்கை வைத்தான். அவன் தன்னுடைய படைபலத்தை நம்பவில்லை. தன்னிடத்தில் இருக்கிற படை 5 லட்சம் பேர் தான். 5 லட்சம் பேர்களை கொண்ட ஒரு இராணுவத்தை தான் அவன் வைத்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு எதிராக வந்த இராணுவமோ 10 லட்சம் பேருக்கு மேலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அதிகமான இராணுவத்தை கொண்டவன் அவனை தாக்க வந்திருக்கிறான், அவனோடு யுத்தம் பண்ண வந்திருக்கிறான். ஆனால் இவன் தன்னுடைய இராணுவத்தை நம்பாமல், வேறு எதையும் நம்பாமல் அவன் கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைத்தான். பாருங்கள், சொல்லுகிறான், பலம் உள்ளவனுக்காகலும் பலன் அற்றவனுக்காகலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம். எதிர்த்து வந்த இராணுவத்தை மேற்கொள்ள என்னிடத்தில் எங்களிடத்தில் பலன் இல்லை, ஆனால் உம்மால் முடியும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லி அந்த ஜெபத்தை ஏறெடுத்த போது அவனுக்கு எதிராய் வந்த அந்த இராணுவத்தினர் அவனை விட்டு புறமுதுகிட்டு ஓடிப்போனார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவரை நம்புங்கள், நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். அவரை நம்பி முன் செல்லுங்கள், ஜெயம் எடுப்பீர்கள். குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படுகிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் உரியவரே, எங்கள் காவலரே, எங்களுக்கு அரணும் கோட்டையுமாய் இருக்கிறவரே, எங்களுக்கு சகாயம் பண்ணுகிறதிலே சிந்தையாய் இருக்கிறவரே, எங்களை விடுவிக்கிறதிலே நோக்கமாய் இருக்கிறவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஆசா என்று ஜெபித்த வேளையிலே ஆண்டவரே, அவனுக்கு எதிராக வந்த அந்த இராணுவத்தினர் புறமுதுகிட்டு ஓடும்படி செய்தீரேப்பா. அவன் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அவனுக்கு ஜெயத்தை கொடுத்தீரே ஆண்டவரே. இந்த நாளிலே உம்மை நம்பி வருகிறதான, உம்மை நாடி வருகிறதான உம்முடைய பிள்ளைகளுக்கும் நாளும் ஜெயத்தை கொடுத்து அவர்கள் இருக்கிற சூழ்நிலை அவர்கள் விடுவித்து காத்து ரட்சிக்கும்படியாக உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம் ஐயா. பொறுப்பெடுத்துக் கொண்டு வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.